ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல தமிழ் நமஷியும் பரமுக்கு கால் பண்றாங்க. பரமு வந்து நமஷின்றதை வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. சரஸ்வதி வந்து நம்ம ராகினி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாருமே வேண்டான்னு சொல்றாங்க. சரஸ்வதி வந்து ரொம்ப அடமெண்டா இருக்காங்க. தமிழ் கிட்ட கேக்குறாங்க. சரி, தமிழ் வந்து ஓகே சொல்றாரு. எல்லாருமே ராகினி வீட்டுக்கு போறாங்க. கோதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் சரஸ்வதி குழந்தையோட வந்திருக்கா, வீட்டுக்குள்ள கூப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராகினி வந்து வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க. சரஸ்வதி வந்து குழந்தைய ராகினி கிட்ட கொடுக்குறாங்க. ராகினி வந்து குழந்தைய கொஞ்சுறாங்க. அர்ஜுன் ஃபேமிலி வந்து பயப்படுறாங்க. ராகினி வந்து மனசை மாறிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கோதை வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி அசட் வந்து உன் பேர்லயே இருக்கட்டும், அதை நீ வந்து அர்ஜுன் பேருக்கு மாத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாங்க பேசினது உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் ஃபேமிலி கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அர்ஜுன் அப்பா பேர்ல இருந்து இப்ப அர்ஜுன் பேருக்கு போகுது, இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. தமிழ் வந்து முப்பது வருஷமா எங்க அப்பா அம்மா வந்து உழைச்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுன் அவங்க அம்மா வந்து ஏமாத்துனதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கோதைக்கு வந்து கோவம் வந்துருது. கடவுளுக்கு தெரியும் எது உண்மைன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.